செப்பரேட்டாக உள்ள கருவாட்டு கடையை பற்றி பதிவு போட சொல்லி சொல்லி கேட்டிருந்தாங்க. இடம் இருக்குது. இங்கே வந்து இன்னொரு வசதி என்னென்னா, வீடுங்களும் வாடகைக்கு கிடைக்கும். அந்த ஏரியா ஒரு அமைதியான சூழல் அந்த இடத்துல இருக்கும். இதை விட இங்கே வீடு பிடிச்சி தங்குறது வந்து விலையால் ரொம்ப குறைவாக. போய் குளிச்சுட்டு ஒரு 10 ரூபா காசு கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். அந்த மாதிரி காலையிலே ஆர்டர் கொடுத்துட்டா அந்த 10 பேருக்கு சமைச்சு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
உதவி தேவைப்பட்டால் என்ன நீங்கள் அணுகலாம். நான் இந்த வீடியோவில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன்.
பீச்சில்
உள்ள மீன் மார்க்கெட்டையும் பற்றி கேட்டிருக்காரு, அப்படியே அதையும் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
போயிட்டோம்.
பீச் வந்துடும். பீச்சிலேயே 2 பாதை இருக்குது பீச்சுக்கு.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது Sadik view.
Dear friends, நிறைய நண்பர்கள் வேளாங்கண்ணி ஃபிஷ் மார்க்கெட்டை தவிர்த்து செப்பரேட்டாக உள்ள கருவாட்டு கடையை பற்றி பதிவு போட சொல்லி சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு போடுறேன். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பார்க்காத சில இடங்கள் இருக்குது, ரொம்ப முக்கியமான இடங்கள். அந்த இடத்த பற்றி தெரிஞ்சிட்டா அந்த பக்தர்களுக்கு வந்து ஒரு லாபகரமாக இருக்கும். அந்த இடத்தையும் காட்டுறேன் வாங்க. இப்போது நீங்கள் பார்க்குற இடம் வந்து வேளாங்கண்ணியில் உள்ள முஸ்லீம் தெரு என்ட்ரன்ஸு. அதாவது அந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் கார் பார்க்கிங் தெரியும் எல்லாருக்கும், அதை காட்டுறேன். அந்த கார் பார்க்கிங்லேருந்து சர்ச்சு பக்கம் போகாமல் பின் சைடு ஒரு வழி இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா இந்த ஏரியா வந்துடும். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னா, இந்த எல்லா வீட்டு வாசல்லையும் டீ ஸ்டாலு, டிஃபன் ஸ்டால் வச்சுருப்பாங்க. இட்லி, தோசை, பூரி இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கும். காலை நேரத்துலையும் நைட் நேரத்துலையும் ரொம்ப விலை குறைவாக இருக்கும். வீடுகளில் செய்கிறதுனால சுத்தமாக இருக்கும். இந்த பார்க்கிங்லேருந்து இந்த பாதையை பார்த்தாலே தெரியும். நான் அந்த இடத்துலேருந்து தான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். இந்த பார்க்கிங்கோட அந்த கடைசியில் சர்ச் இருக்குது. இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா இந்த நான் சொல்கிற இடம் இருக்குது. இங்கே வந்து இன்னொரு வசதி என்னென்னா, வீடுங்களும் வாடகைக்கு கிடைக்கும். ஒவ்வொரு வீடாகவே தனியாக வந்து லாட்ஜும் ஒரு சில லாட்ஜும் இருக்குது. இவ்வளோ வீடுகளையும் அப்படியே கொடுத்துருவாங்க. அவங்க கொடுத்துட்டு பக்கத்தில் அவங்க வந்து சின்ன இடத்துல அவங்க தங்கிக்குவாங்க. ஒரு 10 பேர் 15 பேர் போனோன்னா நேராக அந்த ஏரியாவுக்கு போயிட்டோம்னா இந்த இங்கே உள்ள பஸ்லாம் அங்கே தான் போய் தங்குறாங்க. ஒரு வீட்டை பிடிச்சி ஒரு அமௌண்ட்டு பேசி பிடிச்சி 2 நாள் 3 நாள் தங்கிட்டு ஃப்ரீயாக அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம வீடு மாதிரி ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தர நேரம் காலை நேரம் கோயிலுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறதெல்லாம் இந்த ஒரு இடம் வசதியான ஒரு இடம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பரபரப்பு இருக்காத ஏரியா, ஒரு அமைதியான சூழல் அந்த இடத்துல இருக்கும். வர்றவங்களை தவிர வேறு எக்ஸ்ட்ரா யாருமே வர மாட்டாங்க. இங்கே தெருவுக்காரங்க இருப்பாங்க. அது ஒரு ப்ளஸ். ரெண்டாவது, வெளியில் ரூம் பிடிக்கிறத விட இங்கே வீடு பிடிச்சி தங்குறது வந்து விலையால் ரொம்ப குறைவு. அதுவும் இங்கே ஒரு ப்ளஸ்ஸு. அப்புறம் மூணாவது வந்து இங்கே பக்கம் தான் சர்ச்சு.
அது ஒரு வசதி. சர்ச்சு, அதில் பஸ் ஸ்டாண்டு எல்லாமே பக்கம் தான். ஆனால் இது கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால இந்த ஏரியாவை பற்றி வெளியில் தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால தான் நான் மக்கள் தெரியட்டும்னு இந்த வீடியோ போடுறேன். வந்தீங்கன்னா நேராக இந்த சர்ச்சு பார்க்கிங்கில் வண்டி போட்டுட்டு நேராக இங்கேயே கொண்டு வந்துடலாம் வண்டியை. இங்கே கூட பார்க்கிங் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. இங்கே வந்துட்டு வீடு வாடகைக்கு பிடிச்சி தங்கிட்டு உங்களோட சொந்த வீடு மாதிரி சொந்த ஊர் மாதிரி ஒரு ஃப்ரீயாக இருந்துட்டு போகலாம். சரி, அடுத்ததாக நம்ம வந்து நண்பர்கள் கேட்டது மாதிரி பீச்சில் உள்ள கருவாட்டு கடைக்கு போவோம். இங்கே வந்து இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. எல்லா வீட்லேயும் குளிக்கிறதுக்கு வந்து பாத்ரூம் கட்டி அலோவ் பண்ணுறாங்க. 10 ரூபாயோ 15 ரூபாயோ வாங்கிட்டு தங்கம்லாம் வேணும் தேவையில்லை. வந்து குளிக்கணுன்னாங்கன்னா நேராக போய் குளிச்சுட்டு ஒரு 10 ரூபா காசு கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். அந்த மாதிரி வசதியும் இங்கே இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்னென்ன, ஒரு 10 பேர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வீட்டு சாப்பாடு தான் வேணும்னா காலையிலே ஆர்டர் கொடுத்துட்டா அந்த 10 பேருக்கு சமைச்சு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு ரேட்டும் கொடுக்கலாம், இல்லை ஒரு சம்பளம் போலையும் கொடுத்துடலாம். அந்த மாதிரி வசதியும் இருக்குது. மொத்தத்தில் வேளாங்கண்ணிக்கு வரவங்களுக்கு வந்து ஒரு அமைதியாக நிம்மதியாக இருந்து போகணுண்டா இந்த முஸ்லீம் தெரு என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டால் போதும்.
இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே தான் இருக்குது எங்கள் வீடு. உங்களுக்கு எதுவும் உதவி தேவைப்பட்டால் என்ன நீங்கள் அணுகலாம். நான் இந்த வீடியோவில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். வேறு எந்த உதவி வேண்டாலும் என்கிட்ட கேட்கலாம் வேளாங்கண்ணியை பற்றி. வாங்க இப்போ வந்து பீச்சுக்கு போகலாம். இன்னொரு நண்பர் வந்து பீச்சில் உள்ள மீன் மார்க்கெட்டையும் பற்றி கேட்டிருக்காரு. அப்படியே அதையும் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த பார்க்கிங் வழியாக தான் போகிறோம். பார்க்கிங் வழியாக சர்ச்சு போய் சர்ச்சுக்கு பின்பக்கம் போயிட்டோம், பீச் வந்துடும். பீச்சிலேயே 2 பாதை இருக்குது பீச்சுக்கு போகிறதுக்கு. இப்போது சர்ச்சு நெருங்கிட்டோம். இந்த சர்ச்சை கிராஸ் பண்ணி பின்பக்கமாக போயிட்டோம்னா நம்ம பீச்சுக்கு போகிற வழி வந்துடும். இந்த இதில் ஸ்ட்ரைட்டாக போய் நடுத்திட்டு ஆலயம் அந்த எதுக்கு தெரியுது பாருங்கள், அங்கே போயிட்டு ரைட் சைடு போனோன்னா
எப்போதும் பீச்சுக்கு வழக்கமாக போகிற பாதை இல்லாமல் இன்னொரு பாதை இந்த இருக்குது பாருங்கள். கோயில் வாசலில் நேராக போகிறது ஒரு பாதை, பீச்சுக்கு போகிற பாதை. அது இல்லாமல் இந்த லெஃப்ட் சைடில் போகிறது இன்னொரு பாதை. அந்த பக்கமாக போனீங்கன்னா கடைங்கள்லாம் அதிகமாக இருக்கும். இந்த பக்கம் போனால் வெறும் லாட்ஜுகள் மட்டும்தான் இருக்கும். இந்த லாட்ஜுகள் பக்கம் போனீங்கன்னா இந்த கடைசியில் நம்ம போகிற கருவாட்டு கடை இருக்குது.
வேளாங்கண்ணி பெரிய திருவிழா போது அந்த சப்பரம் வந்து கோயில் வாசல்ல நேராக பீச் லைன் போய் சுற்றி இந்த வழியாக தான் திரும்ப கோயிலுக்கு வரும். அந்த பாதை தான் இது. இப்போ சப்பரம் வந்து திரும்புகிற இடம் இது தான். இந்த முனையிலேருந்து நம்ம ரைட் சைடு பார்த்தோம்னா தெரியும், பார்க்கிங் வந்து பீச் பார்க்கிங் இருக்குது. இந்த வழியாக தான் சப்பரம் வந்து திரும்பி நம்ம வந்த வழியில் இப்படி போயிடும் சப்பரம். நம்ம வந்து இப்போ நம்ம கருவாட்டு கடை இந்த லைனில் போகணும். பார்த்துங்க, லெஃப்ட் சைடில் ஸ்ட்ரைட்டாக போகணும். இது தாண்டினா பீச்சு. இதுதான் அந்த நான் சொன்ன கருவாட்டு கடை. இன்றைக்கி மக்கள் வரத்து கம்மியாக இருக்கிறதுனால கடைகள் அதிகமாக தென்படலை. ஏன்னா இவங்க பக்கத்துலேயே வீடு இருக்குது. கூட்டத்தை பார்த்துட்டு அப்பப்போ கடை எடுத்து வாசலில் வைப்பாங்க. கூட்டம் இல்லாத நேரத்தில் எடுத்து உள்ளே வச்சிடுறாங்க. எல்லா விதமான கருவாடும் இருக்குது. இதில் சுத்தமான கருவாடு ஏன்னா இவங்களே ப்ரிப்பேர் பண்ணுறது. அப்பப்போ ரெடி பண்ணிவிட்டு அப்பப்போ விற்றுருவாங்க. அதனால் இங்கே நம்பி வாங்கலாம். விலைகளை பற்றி நமக்கு தெரியாது. ஏன்னா நான் இங்கே வந்து வாங்கினதில்லை, அந்த பெரிய மார்க்கெட்டில் வாங்கிடுவேன். அப்புறம் இதை தாண்டி நம்ம கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த பீச்சுக்கு போயிட்டோன்னா அந்த மீன் மார்க்கெட்டும் இருக்குது. அடுத்ததாக அங்கே போவோம். இந்த கருவாட்டு கடை கூட்ட நேரத்தில் நிறையா இருக்கும். இன்றைக்கி கூட்டம் இல்லைங்கிறதுனால பாருங்கள், மக்களும் இல்லை யாருமே. 1-2 பேர் தான் வாங்குறாங்க. அது மாதிரி இந்த இடத்துல ஒரு சில கடைகள் மட்டும்தான் இருக்குது. அந்த கடைகள் கூட ஆள் இல்லாமல் சும்மா வச்சுருக்காங்க. இதில் காக்கா எதுவும் கொத்தி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த பீச் இருக்குது. பீச்சில் போய் லெஃப்ட் சைடு திரும்பினோன்னா நம்ம போகிற மீன் கடை, மீன் மார்க்கெட் வந்துடும். அந்த இருக்குது பாருங்கள். இப்போ கூட்டம் இல்லாததுனால இங்கேயுமே இந்த மீன் கடைகள்லாம் ரொம்ப குறைவாக தெரியுது. நிறைய மீன் கடைகள் போட்டிருப்பாங்க இந்த இடத்துல. குறிப்பாக வந்து வெள்ளி சனி ஞாயிறு அப்புறம் மற்ற விசேஷ நாட்களில் சீசன் டயத்துலலாம் இந்த இடத்துல மீன் கிடைக்கும். இங்கே மீன் பிடிச்சிட்டு வரவங்க இந்த உள்ளூர்காரவங்க இங்கேயே போட்டில் இறக்கி இங்கேயே வச்சு விற்கிறதுனால நம்ம பெரிய மார்க்கெட்டை விட இங்கே விலை குறைவாக இருக்கும். அந்த போட்டு கூட இருக்குது பாருங்கள். ஸோ அதில் இங்கே வாங்குறது வந்து ஒரு ஒரு அமைதியாக வந்து வாங்கிட்டு போகலாம். கொஞ்சம் தூரம் வரணும். இந்த போட்டில் வந்து எல்லோரும் உட்காராங்கன்னு சொல்லிட்டு முள்ளை எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. இங்கேயுமே கூட்டம் இல்லை. வேளாங்கண்ணியை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்தால் தான் ஒரு வேளாங்கண்ணிக்கு மதிப்பு. இது உள்ளே இருக்கும், நிறைய கடைகள் இருக்கும் மீன் கடை. ஆனால் இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது கடைகளே இல்லை, 1-2 பேர் தான் இருக்காங்க. ஸோ நம்ம உள்ளே எல்லாம் போக வேண்டாம். இதுதான் நண்பர்களே அந்த கடற்கரையில் உள்ள மீன் மார்க்கெட்டு. இதில் விலை குறைவு என்பது உண்மை. கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து நின்று வாங்கலாம். அப்படியே காத்தாட பீச்சை பார்த்துக்கிட்டு அப்படியே மீன் வாங்கிட்டு போகலாம். அப்புறம் இங்கே வந்து பீச்சு.
சரி நண்பர்களே, இந்த பதிவில் உள்ள தகவல்கள் உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னொரு பயனுள்ள வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
Sadik view.